<laughs> வா, அன்னைக்கு நீ எனக்கு கீழே வேலை செஞ்சுட்டு இருக்கப்போ நான் டெய்லி 2 வாட்டி யூனிஃபார்மை மாற்றுவேன். இப்போ அந்த ஸ்டைலை கொஞ்சம் மாற்றிட்டேன், 3 தடவை மாற்றுறேன். இவ்வளவு அழகா சைனிங்காக இருக்கிற ஷூஸ் தமிழ்நாடு போலீஸில் யார்கிட்டயாச்சும் இருக்கா?
யார்கிட்டயும் இல்லை. ஆனா உங்களுக்கு என்ன ஆச்சு சார்?
ஆ?
நான் உங்களுக்கு ஜூனியர். என்னை பார்க்கணும்னா டே பெருமாள் இங்க வான்னு சொன்னா நான் உங்க முன்னாடி வந்து செல்யூட் அடிச்சு நிக்க போறேன்.
ஆமா.
இப்போ என் மேல கோவமா இருக்கீங்களா? என்னை பிடிக்கலையா? ஏன் என்னை பார்க்க வரலன்னு நிறைய எஸ்எம்எஸ், நிறைய மிஸ் கால், சின்ன பிள்ளைங்க மாதிரி. Sir, what's your real problem? Tell me, tell me.
டேய், என்ன மாதிரி ஒரு சின்சியரான போலீஸ் ஆஃபீஸர் இங்கே இருக்காங்களா? நீ ஏன் சொல்லு. இருந்தாலும் எனக்கு மிஞ்சிறதோ அவமானம்தான். அந்த 2 லூசுங்க இருக்காங்கல்ல, டிஜிபிங்க, 2 பேரும் சர்வீஸில் என்னை விட ஜூனியர். ஆனால் பவர் அவங்க கிட்ட தான். காரணம் உனக்கு தெரியுமா? அவங்கள மாதிரி ஜால்ரா அடிக்க என்னால் முடியாது. டேய், உனக்கு தெரியுமா, உன்கிட்ட இந்த கேஸ் சம்பந்தமான பொறுப்பை கொடுக்காம இருக்கிறதுக்கு அவங்க மேக்சிமம் ட்ரை பண்ணாங்க. என்னோட ஒரு ஆள் கட்டாயத்தினால தான் உன்கிட்ட இந்த பொறுப்பையே தூக்கி கொடுத்துருக்காங்க.